சிரிப்பேன் சிரிப்பேன் சிரித்து கொண்டிருப்பேன் மூச்சும் பேச்சும் உள்ளவரை. உன்னை நினைப்பேன் நினைப்பேன் நினைத்து கொண்டிருப்பேன் நெஞ்சில் நினைவு நீங்கும் வரை. சிரிப்பேன் சிரிப்பேன் சிரித்து கொண்டிருப்பேன் மூச்சும் பேச்சும் உள்ளவரை. உன்னை நினைப்பேன் நினைப்பேன் நினைத்து கொண்டிருப்பேன் நெஞ்சில் நினைவு நீங்கும் வரை. அடி ஐ ஐ ஐ அக்கோ இருப்பேன் இருப்பேன் இருந்துக்கிட்டு இருப்பேன் உங்ககிட்ட சிரிப்பு உள்ளவர. ரசிப்பேன் ரசிப்பேன் ரசிச்சுக்கிட்டு இருப்பேன் கடோசி மூச்சு நிற்கும் வரை. என் கடோசி மூச்சு நிற்கும் வரை. இருப்பேன் இருப்பேன் இருந்துக்கிட்டு இருப்பேன் உங்ககிட்ட சிரிப்பு உள்ளவர. ரசிப்பேன் ரசிப்பேன் ரசிச்சுக்கிட்டு இருப்பேன் கடோசி மூச்சு நிற்கும் வரை. என் கடோசி மூச்சு நிற்கும் வரை. பல்லவி என்பது நீயாக, அனு பல்லவி என்பது நானாக, மனம் சரணம் சரணம் என்றாக இசை பாடிடுவோம் நாம் ஒன்றாக. மழைக்காட்டுக்குள் ஊரணி நீயாக, நல்ல கவலை ஏத்தம் நீ நானாக, அதில் மானம் வெட்கம் வரப்பாக நாம வாழ்ந்து காட்டணும் பொறுப்பாக. சிரிப்பேன் சிரிப்பேன் சிரித்து கொண்டிருப்பேன் மூச்சும் பேச்சும் உள்ளவரை. உன்னை நினைப்பேன் நினைப்பேன் நினைத்து கொண்டிருப்பேன் நெஞ்சில் நினைவு நீங்கும் வரை. இருப்பேன் இருப்பேன் இருந்துக்கிட்டு இருப்பேன் உங்ககிட்ட சிரிப்பு உள்ளவரை. ரசிப்பேன் ரசிப்பேன் ரசிச்சுக்கிட்டு இருப்பேன் கடோசி மூச்சு நிற்கும் வரை. என் கடோசி மூச்சு நிற்கும் வரை. உன் கண்களில் பூத்தது அல்லிப்பூ, இரு கன்னத்தில் இணைந்தது ரோஜாப்பூ, உன் உதட்டினில் இருப்பது புன் சிரிப்பு, இது உன் உள்ளத்தில் இருப்பது பூரிப்பு. இது சினிமாக்காரங்க அளப்பு, அதை படிச்சுட்டு தான் இந்த வர்ணிப்பு. இது சினிமாக்காரங்க அளப்பு, அதை படிச்சுட்டு தான் இந்த வர்ணிப்பு. சொந்த மூளைக்கு வேணும் பொழப்பு, அதுதான் என்னைக்கும் நிரந்தர பொழப்பு. சிரிப்பேன் சிரிப்பேன் சிரித்து கொண்டிருப்பேன் மூச்சும் பேச்சும் உள்ளவரை. உன்னை நினைப்பேன் நினைப்பேன் நினைத்து கொண்டிருப்பேன் நெஞ்சில் நினைவு நீங்கும் வரை. இருப்பேன் இருப்பேன் இருந்துக்கிட்டு இருப்பேன் உங்ககிட்ட சிரிப்பு உள்ளவரை. ரசிப்பேன் ரசிப்பேன் ரசிச்சுக்கிட்டு இருப்பேன் கடோசி மூச்சு நிற்கும் வரை. ஏன் கடோசி மூச்சு நிற்கும் வரை.